வணக்கம் நண்பர்களே. நாம் தினமும் உணவை உண்கிறோம், சிந்திக்கிறோம், வாழ்கிறோம். ஆனால் இந்த கேள்வியை நீங்கள் எப்போதாவது கேட்டதுண்டா? நீங்கள் உண்ணும் ஒவ்வொரு உணவின் சாரத்தையும், நீங்கள் சிந்திக்கும் ஒவ்வொரு தூய்மையான எண்ணத்தின் பலத்தையும் தனது அணுக்களுக்குள் தேக்கி வைத்திருக்கும் உங்கள் உடலின் அந்த தெய்வீக சக்தி எது? அதுதான் நம் முன்னோர்கள் ஓஜஸ் என்று போற்றிய விந்து எனப்படும் உயிர் சக்தி. இது வெறும் உடலியல் திரவம் அல்ல. இது உங்கள் தன்னம்பிக்கை, நோய் எதிர்ப்பு சக்தி, மனோபலம் மற்றும் உங்கள் ஆன்மீக ஒளி அனைத்திற்கும் ஆதாரமான உன்னத ஆற்றல். ஆனால் இன்றோ நாம் அறியாமலேயே இரவின் கனவுகளில், சுயின்பத்தின் நிழல்களில் இந்த விலைமதிப்பற்ற சக்தியை தொலைத்துக் கொண்டிருக்கிறோம். உடல் செயல்பாடு இல்லாத போதும் ஏற்படும் விந்து இழப்பு வெறும் இயற்கையான உடல் சுத்திகரிப்பா, அல்லது உங்கள் ஆழ்மனதில் புதைந்துள்ள அசுத்தமான எண்ணங்களின் அழுக்கு நோயின் வெளிப்பாடா? சித்தர்கள் உரைத்தது போல, விந்துவை அழிப்பது உங்கள் ஆன்மாவின் அஸ்திவாரத்தையே உடைப்பதற்குச் சமம். வாருங்கள், இந்த மகத்தான உயிர் சக்தியை நாம் எவ்வாறு மீட்டெடுப்பது, எந்தெந்த உணவுகள் மற்றும் பழக்க வழக்கங்களை உடனடியாக தவிர்ப்பது மற்றும் பிரம்மச்சரியம் எனும் புனித எப்படி என்று அறிவோம். இனிமேல் விந்து இழப்பை சாதாரண விஷயமாக நினைக்காதீர்கள். இது உங்கள் உயிர் சக்தியை பாதுகாக்க நீங்கள் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு ஆன்மீக போர். இந்த ஆழமான ரகசியத்தின் கதவுகளை திறக்கத் தயாராகுங்கள். உயிர் சக்தி உங்களை உயர்த்தும். மனித உடலின் ஒவ்வொரு அணுவிலும் ஒரு பிரபஞ்ச ரகசியம் உறங்கிக் கொண்டிருக்கிறது. அதில் விந்து என்பது வெறும் இனப்பெருக்கத்திற்கான திரவம் அல்ல. அது உயிர் சக்தியின் மையம், பிரபஞ்ச ஆற்றலின் ஒரு உயிர்த்துளி. பண்டைய ஞானிகள் இதை ஓஜஸ் என்று அழைத்தனர். அதாவது மனோபலம், உறுதியான சிந்தனை, உடல் பலம், தசைகளின் வலிமை, நோய் எதிர்ப்பு சக்தி, உடலின் காக்கும் ஆற்றல், ஆன்மீக ஒளி, தெய்வீக உணர்வை உணரும் சக்தி. அவ்வளவு முக்கியமான விஷயத்தை நவீன உலகில் நாம் வெறும் உடலியல் நிகழ்வாகவே பார்க்கிறோம். இதன் ஆழத்தை புரிந்து கொள்வது மறந்துவிட்டோம். விந்து இழப்பை பொதுவாக பாலியல் செயல்பாட்டின் விளைவாகவே பார்க்கப்படுகிறது. ஆனால் உண்மையில் அது இரண்டு வடிவங்களில் ஏற்படுகிறது. முதலாவது செயற்கையான விந்து இழப்பு. சிறு வயதிலிருந்தே சுயின்பம் அல்லது தூய்மையற்ற வழிகளில் விந்துவை இழப்பவர்கள் தங்களது உயிர் சக்தியை மெதுவாக அழித்து வருகிறார்கள். ஆரம்பத்தில் உடல் அதை தாங்கும். ஆனால் ஆண்டுகள் கடத்த இது உடல் மனம் இரண்டிலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். 3 நாட்களுக்கு ஒருமுறை சுயின்பம் செய்யும் பழக்கம் உடலின் இயல்பை சீர்குலைக்கும் ஒரு சுழற்சியாக மாறுகிறது. உடல் அதற்கு அடிமையாகி அந்த சுழற்சியை தொடர நினைக்கும். இதன் விளைவாக மனத்தில் சோர்வு, உடலில் பலவீனம், நினைவாற்றல் குறைவு, தன்னம்பிக்கை இழப்பு ஆகியவை தோன்றும். இத்தகைய பழக்கங்களை உடனடியாக நிறுத்துவது ஆரம்பத்தில் கடினமாக இருக்கும். உடல் பழைய வழக்கத்தை மீண்டும் தேடும். ஆனால் அதுவே உங்கள் சோதனை நேரம். நீங்கள் ஒழுக்கம், தியானம், சுத்தமான உணவு, தூய்மையான சிந்தனை ஆகியவற்றை கடைபிடித்தால் 6 மாதங்களில் இந்த சுழற்சியை உடைக்க முடியும். அதன்பின் உங்கள் உடலும் மனமும் மீண்டும் இயற்கையின் ஒளியை உணரும். இரண்டாவது, இயற்கையான விந்து வெளியேற்றம். ஒருவர் ஒருபோதும் சுயின்பம் செய்யாதவராகவும் தூய்மையான வாழ்க்கையை வாழ்பவராகவும் இருந்தால் அவருக்கு தூக்கத்தின் போது ஏற்படும் விந்து வெளியேற்றம் இயற்கையானது. இது உடலின் ஒரு சுத்திகரிப்பு செயல் மட்டுமே. பண்டைய ஞானிகள் இதை ஒரு உவமையாக விளக்கினார்கள். வெல்லம் காய்ச்சும் போது வரும் நுரை அல்லது பருப்பு வேக வைக்கும் போது வரும் நுரை போல அது அசுத்தங்களை வெளியில் தள்ளும் செயலே. அதுபோலவே உடல் தன்னிலுள்ள தேவையற்ற திரவத்தை சுத்தப்படுத்துகிறது. இதில் பாலியல் எண்ணங்களோ ஆசைகளோ இல்லை. அதனால் இத்தகைய தூக்கத்தின் போது நிகழும் விந்து வெளியேற்றம் பிரம்மச்சரியத்தை அழிப்பதில்லை, உயிர் சக்தியை தளரச் செய்வதில்லை. இது ஒரு உடல் இயந்திரத்தின் இயல்பான சுத்திகரிப்பு மட்டுமே. இதை பற்றி அச்சமோ குற்ற உணர்ச்சியோ கொள்ள வேண்டாம். ஆன்மீக நோக்கில் இது எதையும் கெடுக்கும் நிகழ்வு அல்ல. பிரம்மச்சரியம் என்பது வெறும் உடலுறவு தவிர்ப்பதல்ல, அது ஒரு உயிர் ஒழுக்கம். உணர்வுகளை அடக்குவது அல்ல, அவற்றை உள்நோக்கி திருப்புவது. அது மனதை தூய்மையாக்கி, புலன்களின் ஆட்டத்தை அமைதியாக்கி, விந்து என்ற உயிர் சக்தியை மேல் நோக்கி மூளையின் ஒளியாக மாற்றும் பாதை. பிரம்மச்சரியத்தில் நிலைத்தவர் தன் உள்ளத்தில் ஓஜஸை குவித்து தன்னை தெய்வீக நிலைக்கு உயர்த்துகிறார். அவர் பாலியல் ஆற்றலை அழிக்கவில்லை, அதை ஆன்மீக ஆற்றலாக மாற்றுகிறார். அதுவே உண்மையான அமரத்துவத்தின் வழி. இந்த உண்மையை அறிந்த பிறகு விந்து இழப்பை ஒரு சாதாரண விஷயமாக நினைக்காதீர்கள். அது உங்கள் உயிர் சக்தியின் காவல் போராட்டம், ஒரு ஆன்மீக போர். அதில் நீங்கள் வெற்றி பெற வேண்டியது அவசியம். விழிப்புடன் இருங்கள், தூய்மையாக இருங்கள். உங்கள் உயிர் சக்தியை பாதுகாப்பதே உண்மையான தியானம். மனிதனின் மனம் ஒரு கண்ணாடி போன்றது. அதை சுத்தமாக வைத்தால் அதில் தெய்வம் பிரதிபலிக்கும். அதை அசுத்தமான எண்ணங்களால் மூடினால் அதில் இருள் மட்டுமே தெரியும். நீங்கள் கனவில் பெண்களுடனான உறவுகளை, பாலியல் தூண்டுதல்களை பார்க்கிறீர்கள் என்றால் அது உங்கள் ஆழ்மனதில் மறைந்திருக்கும் ஆசைகளின் பிரதிபலிப்பாகும். அது உடலின் குற்றமல்ல, மனத்தின் பிழை. பாலியல் கற்பனைகள், ஆபாச எண்ணங்கள், சுயின்ப பழக்கம் ஆகியவை அனைத்தும் ஆழ்மனத்தில் அழுக்கு துகள்கள் போல ஒட்டிக்கொள்கின்றன. இவை தொடர்ந்து மனத்தை மாசுபடுத்தி தூக்கத்தின் போது கனவுகளாக வெளிப்படுகின்றன. அந்த நேரத்தில் விந்து வெளியேறுகிறது என்றால் அது சுத்திகரிப்பு செயல் அல்ல, அது மனத்தின் அடுக்குகளில் தேங்கியிருக்கும் அசுத்த ஆற்றலின் வெடிப்பு. இத்தகைய விந்து இழப்பு மிகவும் ஆபத்தானது. அது உங்கள் உயிர் சக்தியை மட்டுமல்ல, உங்கள் மன உறுதியையும் சிதைக்கும். மெதுவாக உங்களுடைய உடலில் சோர்வு, மனதில் மங்கல், தன்னம்பிக்கையில் வீழ்ச்சி, தியானத்தில் கவனச்சிதறல் இவை அனைத்தும் தோன்றும். உங்கள் உயிர் சக்தியை பாதுகாப்பது ஒரு நாள் நிகழ்வல்ல, அது ஒரு ஒழுக்கம், ஒரு வழிமுறை, ஒரு வாழ்வியல் தத்துவம். இதற்கான அடிப்படை சில நிலைகள் பண்டைய சித்தர்கள் கூறியுள்ளனர். அவற்றை விளக்கமாக பார்ப்போம். சுயின்பத்தை முழுமையாக நிறுத்துங்கள். சுயின்பம் என்பது மனிதனின் உயிரை மெதுவாக உண்ணும் மறைமுக தீ. இது உடலின் சக்தியை சுரண்டி, மனதை அடிமையாக்கி, ஆன்மாவை குருடாக்குகிறது. திருமணமாகியவர்களும் கூட சில மாதங்களுக்கு முழு பிரம்மச்சரியத்தில் இருந்து உடல் மற்றும் மனதை மீண்டும் சீர் செய்யலாம். இது தன்னடக்கத்தின் சோதனை. முதல் சில நாட்கள் கடினமாக இருக்கும். ஆனால் சில வாரங்களுக்குப் பிறகு மனம் அமைதியாக மாறும். விந்து வெளியேறாமல் இருக்கும்போது அந்த ஆற்றல் மேல் நோக்கி செல்லும். அது மூளையின் ஒளியாக, தியானத்தின் ஆற்றலாக, புனித உணர்வாக மாறும். உணவில் தூய்மை, உணர்வில் தூய்மை. உணவு என்பது வெறும் உடல் வளர்ச்சிக்கல்ல, அது மனத்தின் வடிவத்தையும் தீர்மானிக்கிறது. நீங்கள் உண்ணும் உணவே உங்கள் எண்ணங்களாக மாறுகிறது. பண்டைய ஆயுர்வேதம் கூறுகிறது, உணவின் தன்மை மனத்தின் தன்மையை நிர்ணயிக்கும். அதனால் கீழ்க்கண்ட உணவுகளை தவிர்க்க வேண்டும். மிகுந்த உப்பு மற்றும் காரம் கொண்ட உணவுகள், சிவப்பு மிளகாய், புளி சட்னி, பச்சை மாங்காய் சட்னி போன்ற தூண்டுதலை அதிகரிக்கும் பொருட்கள், இறைச்சி, மீன், முட்டை போன்ற அசைவ உணவுகள். இவை அனைத்தும் தமோ குணம் மற்றும் ரஜோ குணம் எனப்படும் கீழ்நிலை ஆற்றல்களை வளர்க்கும். அவை உடலை சூடாக்கி பாலியல் சிந்தனைகளை தூண்டும். அதற்கு பதிலாக சத்துவ உணவு, அதாவது பழங்கள், பால், நெய், பருப்பு வகைகள், காய்கறிகள், மிதமான மசாலா உணவுகள். இவை மனதை அமைதியாக்கும். இவை பிரம்மச்சரியத்திற்கு உறுதுணையாகும். தவறான நட்புகளிலிருந்து விலகுங்கள். சுயின்பம் செய்பவர்கள், ஆபாசத்தில் மூழ்கியவர்களுடன் பழகாதீர்கள். அவர்களின் மன அலைகள் உங்கள் மனத்தையும் மாசுபடுத்தும். மனிதன் யாருடன் பழகுகிறானோ அவரின் ஆற்றலை பகிர்ந்து கொள்கிறான். அதனால் பிரம்மச்சரியத்தை மதிக்கும், ஆன்மீகத்தை பேசும், தியானத்தில் ஈடுபடும் நண்பர்களுடன் பழகுங்கள். அவர்களின் ஆற்றல் உங்களையும் உயர்த்தும். வேதங்களின் உண்மை நோக்கத்தை புரிந்து கொள்ளுங்கள். வேதங்கள் கூறுகின்றன, விந்துவை விளையாட்டுக்காக அல்ல, இனப்பெருக்கத்திற்காக மட்டுமே பயன்படுத்துங்கள். விந்து என்பது உடலின் மிகச் சிறந்த நிதி. அதை வீணாக்குவது உங்கள் வாழ்க்கை வங்கியிலிருந்து உயிர் நாணயத்தை எடுத்துச் செல்கிறது. அதனால் இதை உயிர் சக்தியாக, தெய்வீக அர்ப்பணிப்பாக, தியானத்திற்கான எரிபொருளாக பார்க்க வேண்டும். திருமணமாகாதவர்களுக்கு பிரம்மச்சரியம் ஒரு சக்தி. திருமணமாகாதவர்கள் குழந்தை பெறும் வயது வரை முழுமையான பிரம்மச்சரியத்தில் இருக்க வேண்டும். இது தண்டனை அல்ல, இது சக்தி சேமிப்பு. இந்த காலத்தில் மனம் படைப்பாற்றலுக்கு திறக்கும், நினைவாற்றல் வளர்கிறது, உடல் பிரகாசம் பெறுகிறது. பிரம்மச்சரியம் பைத்தியக்காரத்தனம் அல்ல, அது அறிவின் உச்ச வடிவம். ஒருவர் தன்னுடைய புலன்களை கட்டுப்படுத்தக்கூடியவர் என்றால் அவர் உலகத்தை வென்றவரே. மதுவும் அசைவமும் உயிரின் எதிரிகள். மது அருந்துபவர்களால் தங்கள் விந்துவை சுத்தமாக வைத்திருக்க முடியாது. மது மனதை மங்கச் செய்கிறது, தீர்மானத்தை குறைக்கிறது, ஆசைகளை அதிகரிக்கிறது. அதேபோல் இறைச்சி சாப்பிடுவது உடலுக்கு கொழுப்பு தரலாம், ஆனால் அது உண்மையான வலிமை அல்ல. உண்மையான வலிமை என்பது மன உறுதி. பிரம்மச்சரியத்தை பின்பற்றுபவன், தன் மனத்தை கட்டுப்படுத்தியவன், அதுவே உண்மையான பலசாலி. பண்டைய யோகிகள், சித்தர்கள், முனிவர்கள் அனைத்தும் இதை ஒரே சொல் மூலம் கூறினர். விந்து காக்கிறவன் தன்னை காப்பான். விந்தை பாதுகாக்கும் மனிதன் உடல் ரீதியாக பலமாக மாறுவான், மன ரீதியாக அமைதியடைவான், ஆன்மீக ரீதியாக ஒளிர்வான். அவரின் கண்களில் கருணை பிறக்கும், குரலில் வலிமை வரும், சிந்தனையில் தெளிவு உண்டாகும். அவர் எங்கு சென்றாலும் அவரது ஆற்றல் பிறரை தூண்டும். விந்து பாதுகாப்பு என்பது வெறும் உடல் ஒழுக்கம் அல்ல, அது ஒரு தியானம், ஒரு யோக முறையின் உச்சநிலை. அது உள் ஆற்றலை மேல் நோக்கி எழுப்பி மனிதனை தெய்வமாக்கும் நெறி. பிரம்மச்சரியம் என்பது கட்டுப்பாடு அல்ல, விடுதலை. அது உங்கள் ஆசைகளின் அடிமையிலிருந்து விடுபடுவதற்கான வழி. அது உங்கள் உயிர் சக்தியை வீணாக்காமல் அதை ஆன்மீக ஒளியாக மாற்றும் கலை. உங்கள் விந்து உங்கள் ஆன்மாவின் தெய்வீக வடிவம். அதை மதிக்கவும், காக்கவும், வளர்க்கவும். அதுதான் உண்மையான தபஸ், உண்மையான யோக, உண்மையான வாழ்க்கை வெற்றி.